அன்பானவர்களே, இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருப்பது, அன்பானவர்களே, சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே என்ற பாடல், அதனுடைய பின்னணி வரலாறை குறித்து நாம் இந்த பதிவில் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்து ரட்சிப்பின் அனுபவம் இல்லாமல் வாழ்ந்த மைக்கேல் என்ற வாலிபன் 18/9/1969 அன்று பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு நற்செய்தி கூட்டத்தின் மூலமாக இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி சில நாட்களில் அவருடைய அழைப்பை ஏற்று முழு நேர பணியாளராக இந்திய இல்லந்தோறும் நற்செய்தி என்ற இயக்கத்தில் இணைந்து கர்த்தருடைய பணியை செய்து வந்தார். அவர் 1972ஆம் ஆண்டு ஒரு முறை ஒசூரில் ஊழியம் செய்தபோது அவருக்கு அங்குள்ள ஆலயத்தில் ஞாயிறு பள்ளி ஆசிரியராக பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அந்த பிள்ளைகள் எந்த பாடல் கற்றுக் கொடுத்தாலும் இந்த பாடல் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் என்று பதிலை கேட்ட சகோதரர் மைக்கேல் அவர்களுக்காக ஒரு புதிய பாடலை எழுத முயன்றார். கர்த்தருடைய கிருபையினாலே தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை ஆதாரமாக வைத்து ஒரே நாளில் இந்த பாடலை அவர் எழுதி இசையமைத்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். பிள்ளைகள் அப்பாடலை கற்று பூரிப்புடன் பாடினார்கள். தொடர்ந்து பல நற்செய்தி கூட்டங்களில் அவர் இப்பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினார். இப்பாடல் மூலமாக பலரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் 1975ஆம் ஆண்டில் திருச்சியில் இசை வல்லுநரான கூலிங் ராஜா என்பவர் இசையமைத்து பிரபல கிறிஸ்தவ பாடகியான திருமதி பாரதி பால் அவர்களால் பாடப்பட்டு இசைத்தட்டில் இதை வெளியிட்டார். இதனால் உலக அளவிலும் தமிழ் கிறிஸ்தவர்களிடையே இது பிரபலமானது. இப்பாடலின் வார்த்தைகளில் ஆராய்ந்த வேத நிபுணர்கள் நானோ பரலோகத்தில் என்ற வரி இது சுயநலமான நோக்கமாக வெளிப்படுத்துவதை கண்டு அதை தங்கள் கருத்தை தெரிவித்தனர். ஆனால் அது பாடுபவர்கள் விசுவாசத்தை சொல்லுவதாகவும் கேட்பவரின் ஆவலை தூண்டி அவர்களும் பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வரி எழுதப்பட்டது என்று சகோதரர் மைக்கேல் அதை தெளிவுபடுத்தினார். இன்றும் புதுமை மாறாமல் பல முறை கேட்டு சந்தோஷம் தரும் பாடலாக இப்பாடல் உள்ளது. சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்ற வேத வசனத்தின்படி நீங்களும் இப்பாடலை கேட்டு மகிழுங்கள், மற்றவர்களையும் மகிழச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ பழியதை சுமந்தலைந்தேன். அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்றே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிற்றே. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.